الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. وعن عائشة رضي الله عنها قالت: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول في بيتي هذا: اللهم من ولي من أمر أمتي شيئا فشق عليهم فاشقق عليه، ومن ولي من أمر أمتي شيئا فرفق بهم فارفق به. رواه مسلم. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, நாம் தொடர்ச்சியாக பொறுப்பை பற்றி, அந்த பொறுப்பை சரியான முறையில் நிறைவேற்றுவதும் நம்முடைய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களிடம் மென்மையான முறையில் நடந்து கொள்ளக்கூடிய தலைப்பின் கீழ் ஹதீஸ்களை பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்று பார்க்கக்கூடிய ஹதீஸ் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ். அம்மை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துஆவை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். என்னுடைய வீட்டில் இருக்கும் பொழுது அந்த துஆவை நான் கேட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள், இறைவா, என் சமுதாயத்தின் காரியத்தில் ஏதேனும் ஒன்றிற்கு ஒருவர் பொறுப்பேற்று அவர்களிடம் அவர் கடுமையாக நடந்து கொண்டால் அவரிடம் நீயும் கடுமையாக நடந்து கொள்வாயாக. என் சமுதாயத்தின் காரியத்தில் ஏதேனும் ஒன்றிற்கு ஒருவர் பொறுப்பேற்று அவர் அவர்களிடம் மென்மையாக நடந்து கொண்டால் நீயும் அவரிடம் மென்மையாக நடந்து கொள்வாயாக என்று பிரார்த்திக்கும் போது கூறினார்கள். இப்போ இந்த ஹதீஸில் கணித்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, பொதுவாக அல்லாஹு தஆலா பொறுப்பை கொடுத்திருக்கின்றான் என்றால் அது ஒட்டுமொத்த முஸ்லிம்களுடைய பிரதிநிதியாக தலைவராக இருந்தாலும் சரி, அல்லது ஒவ்வொரு வீட்டுடைய பொறுப்பை சுமக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், அல்லது ஒரு துறையில் பொறுப்புதாரியாக இருக்கட்டும், ஆசிரியராக இருக்கட்டும், அதே போல ஒரு பள்ளிவாசலுடைய இமாமாக இருக்கட்டும், இப்படி என்று ஒவ்வொரு பொறுப்பு கொடுக்கப்படும் பொழுது அந்த பொறுப்புடைய விஷயத்தில் நாம் மக்களிடம் அணுகும் பொழுது மிக மென்மையாகவும் மிகவும் ஒரு சிறந்த முறையில் நாம் நடந்து கொள்வது இந்த ஹதீஸ், இந்த விஷயம் நமக்கு வலியுறுத்திருக்கின்றது. அதனால ஷேக் உதைமீன் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இந்த விஷயத்தில் சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆவுக்கு, இந்த துஆவுக்கு உரிமையாளர்கள் யாராக இருப்பார்கள் என்றால் அனைவருமே. அது குறிப்பாக ஒரு ஆட்சியமைக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு உரிய ஒரு பிரதிநிதியாக இருக்கட்டும், அல்லது ஒரு மனிதன் தன்னுடைய வீட்டுடைய பொறுப்பை சுமக்கட்டும், அல்லது ஒரு பள்ளிக்கூடத்துடைய பொறுப்புதாரியாக இருக்கட்டும், அல்லது அந்த பள்ளிக்கூடத்தில் ஆசிரியராக அந்த ஒரு வகுப்புடைய பொறுப்புதாரியாக இருக்கட்டும், இமாமாக இருக்கட்டும், அனைவருமே இந்த துஆவில் அவர்கள் வருவார்கள். அவர்கள் மக்களிடம் அவருடைய பொறுப்பின் அவருடைய மேற்பார்வையில் இருக்கக்கூடியவருடன் நன்மையான முறையிலும் மென்மையான முறையில் நடந்து கொண்டார்கள் என்றால் அல்லாஹு தாலாவும் அவருடன் மென்மையான முறையில் நடந்து கொள்வார். அதே அந்த விஷயத்தில் அந்த பொறுப்பை நிறைவேற்றும் பொழுது கடினமாக கடுமையாக நடந்து கொண்டார்கள் என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக செய்த பத்வாவில் அவரும் சேரக்கூடியவராக ஆகிவிடுவார். அல்லாஹ் நீயும் அவர் மீது கடுமையாக நடந்து கொள்வாயாக. இங்கு சுப்ஹானல்லாஹ் பொதுவாக சொல்லப்பட்டது. அரபி மொழியில நக்கீராவுடைய வார்த்தைகள் பொதுவாக சொல்லப்படும் பொழுது அதை ஒட்டுமொத்த எல்லா பொறுப்புக்கும் இங்கு சொல்ல அதை வந்து அதனுடைய அர்த்தங்கள் எடுக்கப்படும். இப்போ இந்த விஷயத்தில் நாம எவ்வளவு முடியுமோ நாம் அவர்களிடம் மென்மையான முறையில் நடந்து கொள்ள வேண்டும். சரி, மென்மையான முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்றால் என்ன அர்த்தம்? மார்க்கத்திற்கு முரணாக செய்வதா? அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன கட்டளைக்கு முரணாக செய்வதா? மக்கள் எதை விரும்புகின்றார்களோ அது சில நேரத்தில் மார்க்கத்திற்கு முரணாக இருந்தாலும் அவருடன் மென்மையான முறையில அவர்களுடைய விஷயங்களை ஒத்துப்போவதா என்று பார்த்தால் கிடையாது. மாறாக அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன விஷயத்தில் அங்கு நாம அல்லாஹுடைய கட்டளையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளை நிறைவேற்றக்கூடிய விஷயத்தில் நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஆம், அதை எடுத்து வைக்கும் பொழுது, அதை மக்களுக்கு சொல்லும் பொழுது முடிந்த அளவு நாம மென்மையான வழியில் கையாளுவது இங்கு நமக்கு வலியுறுத்தப்பட்டது. ஆனால் ஒரு மனிதன் அதற்காக மனிதர்களுடைய இந்த அவர்களுடைய மென்மையாக நடந்து கொள்வதற்காக சில நேரத்தில் அவர்கள் கடமைகளை அலட்சியப்படுத்தக்கூடியவர்களாக இருந்தால், அல்லது அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சட்டங்களை அவர் சில நேரத்தில் புறக்கணிக்கக்கூடிய நிலை இருக்கும் பொழுது அங்கு அந்த விஷயங்கள் இங்கு சொல்லப்படவில்லை. அப்போ இங்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய துஆ இருக்கின்றது. யாருக்கு யாரு அந்த பொறுப்பை மென்மையுடனும் அந்த பொறுப்புடைய தன்னுடைய மேற்பார்வையில் இருக்கக்கூடியவர்கள் அவர்களிடம் மென்மையாக நடந்து கொண்டார் என்று அல்லாஹும் அவருடைய விஷயத்தில் மென்மையாகவே நடந்து கொள்ளும். அவருடைய உலக விஷயங்களாக இருக்கட்டும், அவருடைய உடல் ரீதியாக விஷயங்களாக இருக்கட்டும், அவருடைய பொருளாதார ரீதியாக இருக்கட்டும், அதே போல மறுமை சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் அனைத்திலுமே அல்லாஹு தஆலா மென்மையை கையாள்வான். அந்த மனிதன் மென்மையாக நடந்து கொண்டார். இல்லை என்றால் கடினமாக அவன் இருந்தான் என்றால் அல்லாஹு தஆலாவும் கடினத்தை ஏற்படுத்தி விடுவான். அந்த கடினத்துடைய சில வகையில் இங்கு ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் பதிவு செய்யும் பொழுது சில நேரத்தில் அல்லாஹு தஆலா அவர்களுக்கு அந்த கடினத்தை ஏற்படுத்துவான் என்றால் என்ன அர்த்தம்? அவருடைய உடல் நலம் குன்று போகும், உடல் நலம் சரியில்லாத நிலையில் ஏற்படலாம். அதே போல அவருடைய உள்ளத்தில் ஒரு விதமான ஒரு மன உளைச்சல்கள், ஒரு விதமான ஒரு டிப்ரெஷன்ல அவன் தள்ளப்படலாம். அதே போல அவருடைய வீட்டுடைய அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனைவியாக இருக்கட்டும், மக்களாக இருக்கட்டும், அவர்கள் அதற்கு முரண் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் செய்யக்கூடிய நிலை ஏற்படும். இதெல்லாம் அல்லாஹ் இந்த உலகத்துல கடினமான ஒரு நிலையை ஏற்படுத்துவான். மறுமையில் அவனுக்கு கடுமையான ஒரு நிலை ஏற்படும். அதனால்தான் மனிதர்களுடைய வாழ்க்கை பார்க்கும் பொழுது வெளியே பொறுப்புதாரியாக இருப்பார் அல்லது எம்டியாக இருப்பார் அல்லது ஏதாவது ஒரு பொறுப்பு இருக்கும் பொழுது எல்லாருடன் கடுமையாக நடந்து கொள்ளும் பொழுது அவருடைய வாழ்க்கையில அந்த கடுமை நிலைதான் வரும். உங்களுடைய வீட்டில் இருக்கட்டும், உங்களுடைய உறவினர்கள் உற்றார்கள் இருக்கட்டும், இப்படி என்ற விஷயங்கள் பார்க்கும் பொழுது ஒரு விதமான ஒரு மனநிலைச்சலும், எல்லா வசதி வாய்ப்பு இருந்தும் ஒரு விதமான ஏதோ ஒரு என்னிடம் ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை ஏற்படுகின்றது என்றால் அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பத்துவாவுடைய ஒரு காரணமாக இருக்கின்றது. ஆக இந்த விஷயத்தில் நாம மறந்துவிடக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய துஆவுடைய அவர்கள் செய்த அந்த பிரார்த்தனையுடைய உரிமையாளர்களாக நாம ஆக வேண்டுமே தவிர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த பத்துவாவில் நாம் வந்துவிடக்கூடாது. ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த துஆ எப்பொழுதுமே நிராகரிக்கப்படுவது கிடையாது. பொதுவாக நபிமார்கள் செய்யக்கூடிய துஆ அது நிராகரிக்கப்படுவது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இங்கு நாம் இந்த விஷயத்தில் மேற்கொள்ள வேண்டும். கடினமான இந்த குணத்தை நாம் விட வேண்டும். அல்லாஹு தஆலாவிடம் நமக்கு அருள் வேண்டுமென்றால், அவன் நம் மீது கருணை புழிய வேண்டுமென்றால், அவன் நம்மை இரக்கத்துடன் அல்லாஹு தஆலா அணுக வேண்டுமென்றால், இந்த உலகத்திலும் சரி மறுமையிலும் சரி நாம் நம்முடைய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களுடன் மென்மையாக நாம் நடந்து கொள்ள வேண்டும். மென்மையாக நடந்து கொண்டோம் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆவுக்கு உரிமையாகும். இல்லை என்றால் அவனே அவன் என்ன செய்து கொள்கிறான், தன்னை அழிவில் அவன் அமைத்துக் கொள்கின்றான். ஆகிய இந்த விஷயத்தில் நாம் நினைவு கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்த ஹதீஸில் இன்ஷா அல்லாஹ் நாம வரக்கூடிய விஷயங்களை நாம் பார்க்கலாம். எல்லா நபிமார்களும் அவருடைய அந்த சமுதாயத்தின் பொறுப்புதாரியாக இருந்தார்கள் என்ற விஷயங்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறகு எந்த ஒரு நபியும் வரமாட்டார், குலஃபா ராஷிதீன்கள் அந்த பொறுப்பை சுமப்பார்கள் என்ற ஹதீஸு வருகின்றது. ஆக இந்த விஷயத்தை நினைவு கொள்ளுங்க. இந்த எப்பொழுதுமே இந்த துஆவை நாம் நினைவு கொள்ள வேண்டும். நம்முடைய பொறுப்பை நிறைவேற்றும் பொழுது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ உரிமையாளர் ஆக வேண்டுமா, அது அந்த பத்துவாவில் அந்த நிலை ஏற்பட வேண்டுமா என்ற முடிவு எடுப்பது நாம இருக்கின்றோம். அல்லாஹு தஆலா நமக்கு கொடுத்த அந்த பொறுப்பில் மென்மையான முறையில் கையாளக்கூடியவர்களாகவே அல்லாஹு தஆலா எப்பொழுதுமே வைப்பானாக. கண்ணியமான முறையிலும் மென்மையான முறையிலும் நல்ல ஒரு குணத்துடன் நம்முடைய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களுடன் அணுகக்கூடிய பாக்கியத்தை என்றென்றும் கொடுத்தருள்வானாக. அதன் மூலமாக அல்லாஹு தஆலாவுடைய இரக்கமும் அவனுடைய கருணையும் அவனுடைய அருளும் நாம் பெறக்கூடியவர்களாக அல்லாஹு தஆலா ஆக்கியருள்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.